கர்த்தர் ஆபிரகாமை வெளியே எப்படி அழைச்சிட்டு வந்திருப்பாரு எனக்கு தெரியல. ஆனா வேதத்துல போட்டு நான் நம்புறேன். அவனை வெளியே வாடான்னு கூப்பிட்டு இருக்கிறார். எங்கிருந்து வெளியே வர சொல்றாருன்றீங்க? கூடாரம். சம்டைம்ஸ் நமக்கு நாமே ஒரு கூடாரத்தை போட்டு உள்ள உட்காந்துருக்கிறோம். என் லைஃப் இப்படிதான், என் எதிர்காலம் இப்படிதான் இருக்க போகுது. நம்மளே ஒரு see, your imagination is your tent. ஒரு டென்ட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறவன கர்த்தர் சொல்றாரு, தம்பி நீ நினைக்கிற மாதிரி தான் உன் வாழ்க்கை இருக்குன்னு நினைக்காத, வெளியே கொண்டு வா, உன் வாழ்க்கை பெருசா இருக்க போகுது. அன்னைக்கெல்லாம் வந்து எப்படி இருப்பாங்கன்னா கூடாரங்கள் போட்டு தான் குடியிருக்கிறாங்க. ஸோ அவங்க டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல கூடாரம் போட்டு இருப்பாங்க. ஆபிரகாம் சாராளுக்கு ஒரு கூடாரம்னா வீட்டு விசாரணைக்காரர்களுக்கெல்லாம் ஒரு வீடு பக்கம் பக்கமா இருக்கும். இப்படி பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கும்போது, கூடாரத்தில் இருக்கும்போது ஆபிரகாம் சொல்றான், அடியனுக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணைக்காரனா இருக்கிறான். ஸோ அவங்களுடைய கல்ச்சர் எப்படின்னா, ஒரு எஜமானுக்கு குழந்தை இல்லைன்னா வீட்டு விசாரணைக்காரனுக்கு தான் சொத்தெல்லாம் அப்படியே போகும். பிள்ளை இல்லாததுனால சொத்தெல்லாம் அப்படியே போகும். ஸோ இப்போ ஆபிரகாமுடைய இமேஜினேஷன் ஃபுல்லா என்னவா இருக்குன்னா, கர்த்தர் என்ன பயங்கரமா ஆசீர்வச்சிருக்கிறாரு, ஆனா அது யாருக்கு போக போகுது? எலியேசர் வீட்டுக்கு போக போகுது. ஏன்னா அவன் வீட்டுல தான் குழந்தை சத்தம் கேட்கிறது பக்கத்துல. அதனால இந்த ஆசீர்வாதங்கள் அவனுக்கு தான் போக போகுதுன்னு இவன் மைண்ட்ல இமேஜினேஷன் ட்ரீம் ஃபுல்லா இருக்குது. ஏன்னா கர்த்தர் என்ன ஆசீர்வதிச்சாலும் கடைசியில் அவனுக்கு தானே போக போகுதுன்னு சொல்லும்போது இப்ப கர்த்தர் பேசுறாரு, இல்ல இல்ல அப்படி இல்ல, உனக்கு பிறக்கிற பிள்ளைதான் உனக்கு சுதந்திரவாளியா இருக்கும். இது ஒருவேளை இன்னைக்கு நம்ம படிக்கும்போது நம்ம ஆமேன்னு சொல்றோம், சந்தோஷப்படுறோம், வாவுங்கிறோம். ஆனா அந்த சூழ்நிலையில இருக்கிறவனுக்கு தான் தெரியும் அந்த பெயின். நான் சொல்றேன், ஆபிரகாம் பெயினை கர்த்தர் மாத்துனா இன்னைக்கு நம்ம பெயினையும் கர்த்தர் மாத்துவார். He begins with the word. ஒரு வார்த்தையினாலே துவங்குகிறார். சோ இதெல்லாம் எப்படி தொடங்குகிறது அப்படி பேசிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் அவனை எங்க அழைத்து வருகிறாராம்? வெளியே அழைத்து வந்து. எனக்கு இதை உண்மையாலுமே கற்பனை செய்து பார்க்க முடியல, எப்படி இவங்களாம் ஆண்டவர்கிட்ட பேசியிருப்பாங்க? இது ஒருவேளை மனதுல நடந்ததா இல்ல நிஜத்துல தேவன் பேசினாரா? நான் நம்புறேன் கர்த்தர் பேசுறார் மனதுல, அதை அவங்க அப்படியே நிஜமா நம்புறாங்க. They never doubted the voice of God. இன்னைக்கு நம்ம வந்து நிறைய நேரத்துல எப்படி டவுட் பண்றோம், பிரதர் இது ஆண்டவர் பேசுறாரு இல்ல நானா யோசிக்கிறேனா? இல்ல, we have the mind of Christ. அவங்க எந்த அளவுக்கு இந்த மாதிரி டீச்சிங் கிடையாது, பாஸ்டர் கிடையாது, பைபிள் கிடையாது, எதுவுமே கிடையாது, but they heard God. இன்னைக்கு நமக்கு எல்லாமே இருக்குது, but we are struggling to hear God. அவங்களுக்கு சர்ச் கிடையாது, வர்ஷிப் டீம் கிடையாது, பைபிள் கிடையாது, எதுவுமே கிடையாது, ஆனா கர்த்தர் பேசினாருன்றாங்க. நீங்க நமக்கு எல்லாமே இருக்குது, ஆனா நம்ம கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறோம் how to hear the voice of Godன்னு. இப்ப கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு, கர்த்தர் ஆபிரகாமை வெளியே எப்படி அழைச்சிட்டு வந்திருப்பாரு எனக்கு தெரியல, ஆனா வேதத்துல போட்டு நான் நம்புறேன், அவனை வெளியே வாடான்னு கூப்பிட்டு இருக்கிறாரு. எங்கிருந்து வெளியே வர சொல்றாருன்றீங்க? கூடாரம்.
சம்டைம்ஸ் நமக்கு நாமே ஒரு கூடாரத்தை போட்டு உள்ள உட்காந்துருக்கிறோம். என் லைஃப் இப்படிதான், என் எதிர்காலம் இப்படிதான் இருக்க போகுது. நம்மளே ஒரு see, your imagination is your tent. ஒரு டென்ட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறவன கர்த்தர் சொல்றாரு, தம்பி நீ நினைக்கிற மாதிரி தான் உன் வாழ்க்கை இருக்குன்னு நினைக்காத, வெளியே கொண்டு வா, உன் வாழ்க்கை பெருசா இருக்க போகுது. நீ ஒரு வட்டத்தை போட்டு அதுக்குள்ள உட்கார்ந்துட்டு இப்படிதான் என் வாழ்க்கை இருக்கணும்னு நினைக்கிற, இல்ல, ஆண்டவர் வெளியே அழைத்தது. ஏன்னா இவன் உள்ள உட்கார்ந்து இருக்கும் போது தோணுது, எலியேசர் வீட்டுல பிள்ளை சத்தம் கேக்குது, ஏன் கூடாரத்துக்குள்ள பிள்ளை சத்தம் இல்ல, அதனால என் சொத்தெல்லாம் யாருக்கு போக போகுது அப்படின்னு கற்பனையிலே நீ டிசைட் பண்ணிட்ட. நீ கற்பனை பண்றதெல்லாம் நடக்காது, கர்த்தர் நினைத்ததுதான் நடக்கும். மனிதனுடைய யோசனைகள் அநேகமா இருக்கும், ஆனால் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். It is not what you think about, it is all about what he thinks about you. What he thinks about you. இன்னைக்கு இருக்கிற நிலையை ஆபிரகாம் பார்க்கிற, உனக்கு புள்ள இல்லைன்னு, ஆனா உன் மூலமா சந்ததி பெருகுகிறதை தேவன் ஏற்கனவே பார்த்து விட்டாரே. வெளியே அழைத்து வந்து, அவனை வெளியே அழைச்சு வந்து, God is helping him to dream. ஆண்டவர் கற்பனை செய்ய ஆபிரகாமுக்கு உதவி செய்கிறார். அவர் அவனை வெளியே அழைத்து வந்து, நீ வானத்தை அண்ணார்ந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய். ஓ my God, இல்லாததை இருக்கிறதாய் காண்பிக்கிற தேவன். இல்ல ஆனா இருக்கிற மாதிரியே காட்டுறாரு. என்னடா முடிஞ்சா என்னன்னா எங்க சுத்தி வந்தாலும் கவுண்ட் பண்ணி முடிக்க முடியல. இப்படி உனக்கு என்ன இருக்குன்றாரு, சந்ததி இருக்கும், பிள்ளைகள் இருக்கும். ஆமென்.